வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று யாழ்ப்பாணத்துக்கு தெற்கு பகுதி தரையிலும் கடலிலுமாக நிலை கொண்டிருந்த டெல்டா புயல் நேற்று மாலை நேரங்களில் முழுமையாக தென்மேற்கு வங்கக்கடலில் இறங்கி வடக்கு நோக்கி பயணித்தது. இப்போது டெல்டா மாவட்டங்கள் கிழக்கு பகுதி செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வடக்கே சென்னை வரை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே பயணித்து ஆந்திரா சென்று மீண்டும் தெற்கே முன்னேறி வரும்பொழுது, சென்னைக்கு தெற்கே வரும்பொழுது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து மீண்டும் தெற்கே முன்னேறி வரும்பொழுது தரையேறும் பொழுது மேலும் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டெல்டாவில் தரையேறி படிப்படியாக செயலிழந்து தமிழகத்தில் வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடல் சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று இலங்கையில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வட மாகாணங்கள் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார், மேலும் கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஒரு நாள் மட்டும். அதே வேளையில் நாளை இன்று நள்ளிரவு நேரங்களில் தென் மாகாணங்கள் பெரும்பாலும் பதுளை, அம்பாந்தோட்டை, அம்பாறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்கும். மதிய நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நாளை மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு தெற்கு பகுதி, பதுளை, அம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். அதே வேளையில் மாலை நேரங்களில் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிளிநொச்சிக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை நவம்பர் மன்னிக்கிறோம் டிசம்பர் ஒன்றாம் தேதி. டிசம்பர் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தெற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. டிசம்பர் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு மாகாணங்கள் பெரும் பெரிய அளவில் மழை கிடைக்காவிட்டாலும் கிழக்கு மாகாணங்களுக்கு யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாந்தோட்டை, பதுளை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், உள் மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் மூன்றாம் தேதி. டிசம்பர் நான்காம் தேதி சற்று கூடுதலான பரப்பிலும் டிசம்பர் ஐந்தாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் ஐந்தாம் தேதி. டிசம்பர் ஆறாம் தேதியும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு தீவிர மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வளிமண்டல சுழற்சிகள் இலங்கை அருகே வரும் என்பதால் வரும் நாட்கள் இப்போது மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இலங்கையில் மழையின் தீவிரம் குறைந்துள்ளதால் மீட்புப் பணிகள் ஏதேனும் மீட்புப் பணிகள் இருந்திருந்தால் இந்த இடைவெளியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் டிசம்பர் நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். உங்கள் மீட்புப் பணிகளுக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக வரும் நாட்கள் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இடங் இலங்கை மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகமும் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று வட மாகாணங்களுக்கு சற்று க தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று இன்று ஒரு நாள் வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்கவும் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.